இந்திய சீன எல்லையில் அமைந்திருக்கும் நாதுலா என்ற கணவாயை இன்று வரை சீனாவிடமிருந்து பாதுகாத்து வருவதும் சீன வீரர்களை நடுங்க வைத்துக் கொண்டிருப்பதும் எது தெரியுமா? இந்திய பிரம்மோஸ் ஏவுகணையோ சுகாய் போர் விமானங்களோ அல்ல, சாதாரண இந்திய சிப்பாய் ஒருவரின் ஆவி. அந்த ஆவிக்கு சொந்தக்காரர் பாபா ஹர்பஜன் சிங். இங்குள்ள இராணுவ வாகனங்களில் எல்லாம் இவருடைய படத்தை காணலாம். ஹர்பஜன் சிங் பஞ்சாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்தார். இராணுவத்தில் பஞ்சாப் ரெஜிமெண்டில் இருபத்தி மூன்று பட்டாலியனில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நான்காம் தேதி பட்டாலியன் தலைமையகத்திலிருந்து சென்றபோது மழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார். அவரது உடலை தேடினார்கள், உடல் கிடைக்கவில்லை. அந்நிலையில் வீரர் ஒருவரின் கனவில் தோன்றிய ஹர்பஜன் சிங் தன்னுடைய ஆயுதங்கள் இந்த இடத்தில் இருக்கிறது, தனது உடல் இந்த இடத்தில் கிடக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார். காணாமல் போய் நான்கு நாட்கள் கழித்து அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இராணுவ மரியாதையுடன் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இரவில் வெள்ளை உடை அணிந்த ஒருவர் குதிரையில் ரோந்து பணியில் சுற்றுவதாக சீனர்கள் பலமுறை தெரிவித்துள்ளனர். இதனால் ஹர்பஜன் சிங் மீது பயம் கலந்த பக்தி இரு நாட்டு வீரர்களுக்கும் ஏற்பட்டது. இந்திய வீரர்கள் நாதுல்லாவில் அவருக்கு ஆலயம் கட்டி வழிபட்டனர். வழிபாட்டு தலத்தில் மூன்று அறைகள் வரிசையாக உள்ளன. அதில் மத்திய அறையில் அவரது படம் மாற்றப்பட்டுள்ளது. அவரது சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அறையில் கோவில் போன்றே தினமும் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. வலதுபுற அறையானது அவரது அலுவலகமாகும். அங்கு மேஜை நாற்காலிகள் போடப்பட்டுள்ளது. அங்கு அவர் அமர்ந்து தனது அலுவலக வேலைகளை பார்ப்பதாக கூறுகிறார்கள். இடதுபுற அறையில் அவர் பயன்படுத்திய பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. அங்கு தினமும் அவருக்கு பூட்ஸுக்கு பாலிஷ் செய்து வைக்கப்பட்டுள்ளது. படுக்கை விரிப்பும் நன்கு விரித்து வைக்கப்படுகிறது. மறுநாள் காலையில் அவரது பூட்ஸ் மண்ணாகி இருக்கும். விரித்து வைத்த படுக்கை கலைந்து இருக்கும். ஹர்பஜன் சிங் கட்டுப்பாடு நிறைந்தவர். இரவில் காவலர்கள் யாரேனும் கண்ணயர்ந்து தூங்கிவிட்டால் அவர் கன்னத்தில் ஹர்பஜன் சிங் அறைவதுண்டு. ஹர்பஜன் சிங் தங்கள் மத்தியில் இன்னும் உயிரோடு இருப்பதாக வீரர் நினைத்ததால் அவர்கள் இறந்ததை பதிவு செய்யவில்லை. அவருக்கு இராணுவம் தொடர்ந்து சம்பளத்தை வழங்கி வருகிறது. அவர் திருமணம் செய்தாததால் அவரது தாய்க்கு அவரது சம்பளத்தை அனுப்பி வைத்தது இந்திய இராணுவம். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினாலாம் தேதி அவர் பெயரில் அமிர்தசரஸ் செல்லும் ரயிலில் பஞ்சாப் மாநிலம் கபூர்தலாவில் உள்ள அவர் கிராமத்தில் அவருக்கு என டிக்கெட் பதிவு செய்யப்படும். அவருடைய இருக்கைக்கு கீழ் அவருடைய பெட்டி வைக்கப்படும். ரயில் படுக்கையில் அவர் படுக்கைக்கு விரிக்கப்படும். அவருக்கு துணையாக மூன்று வீரர்களும் உடன் சென்று அவருடைய குடும்பத்தாரிடம் இந்த பெட்டியை ஒப்படைப்பார்கள். பின் இரண்டு மாதங்கள் கழித்து அவர்கள் அந்த பெட்டியை வாங்கி கொண்டு நாதுல்லா திரும்புவார்கள். ஆவியான இவருக்கு கௌரவ கேப்டன் பதவியும் பின்னர் கௌரவ மேஜர் பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இவருக்கு மகாவீரர் சக்ரா விருதும் வழங்கப்பட்டது. நாதுல்லாவில் இருக்கும் போர் நினைவிடத்தில் முதலாவதாக இவரது பெயரே பொறிக்கப்பட்டுள்ளது. பாபா ஹர்பன் சிங் பெட்டி படுக்கைக்குள் ஊருக்கு வரும்போது அவருடைய கிராமத்தில் விழா எடுக்கிறார்கள். இந்திய சீன எல்லை பகுதி வீரர்கள் சந்திப்பின் போது ஹர்பன் சிங்கிற்கு ஒரு தனி இருக்கையை சீனர்கள் ஒதுக்குவதாகவும் சொல்கிறார்கள். ஹர்பன் சிங் சொல்லை மீறி செயல்படாத எந்த படை வீரரும் தயாராக இல்லை. நாதுல்லா மட்டுமல்ல, வடக்கு சிக்கிமில் உள்ள இராணுவத்தினரும் தங்கள் கூடாரத்திற்கு வெளியே ஒரு சிறு விளக்கை ஏற்றி அதனை பாபா ஹர்பன் சிங் என்று கருதி வழிபட்டு வருகின்றனர். பாபா ஹர்பன் சிங் எல்லையில் காவல் புரியும் வீரர்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.